சுதந்திர போராட்ட வீராங்கனை வேலு நாச்சியார் அவர்களுக்கு சிலை அமைப்பதற்கு தற்பொழுது திமுக திட்டமிட்டிருக்கிறது. சிலை திறப்பு விரைவில் நடைபெறும் என்றும் தற்பொழுது அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய கொள்கை தலைவர்களில் ஒருவராக தற்பொழுது சுதந்திர போராட்ட வீராங்கனை வேலு நாச்சியார் அவர்களை அறிவித்திருக்கிறது. அதே போன்று அஞ்சலை அம்மாள் அவர்களையும் கையில் எடுத்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது திமுகவின் கொள்கை தலைவராக பார்த்தோமேனால் பேரறிஞர் அண்ணா, அதே போன்று தந்தை பெரியார் உள்ளிட்ட தலைவர்களை அவர்கள் தங்களுடைய கொள்கை தலைவராக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் விரைவில் வேலு நாச்சியார் அவர்களுக்கு சிலை அமைப்பதற்கும் திட்டமிட்டு இருக்கிறது. அதற்கான பணிகள் தற்பொழுது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. காந்தி மண்டபத்தில் இதற்கான சிலை திறப்பு விழா விரைவில் நடைபெறும் என்றும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த சிலையை திறந்து வைப்பார் என்றும் தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் ஓட்டுகள் செல்லாத வகையில் தற்பொழுது திமுகவின் செயல்பாடுகள் தொடர்ந்து அதிகரித்து வந்த வண்ணம் இருக்கிறது. குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒருவர் பச்சை பேருந்தை எடுத்துக்கொண்டு செல்கிறார், அதே போன்று மற்றொருவர் மஞ்சள் பேருந்தை எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். ஆனால் வெற்றி என்பது பார்த்தோமேனால் பிங்க் பஸ் அப்படின்னு பார்த்தோமேனால் மறைமுகமாக இரண்டு தலைவர்கள் குறித்தும் பேசியிருந்த நிலையில் தற்பொழுது கொள்கை தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய வேலு நாச்சியார் அவர்களுக்கான சிலை திறப்பு விரைவில் நடைபெற இருக்கிறது. இன்று திமுகவின் முப்பெரும் விழாவும் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் திமுக தன்னுடைய தேர்தல் பணிகளையும் தேர்தல் பிரச்சாரங்களையும் இன்று அதிகாரப்பூர்வமாக ஆரம்பிக்கிறது. கொங்கு மண்டலத்தை எப்படியாவது அதிமுகவிடமிருந்து தட்டி பறிக்க வேண்டும் என்ற ஒரே கொள்கையில் நடைபெற்று வரக்கூடிய இந்த வெற்றி திருவிழாவானது இன்று நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் விரைவில் வேலு நாச்சியார் அவர்களுக்கு சிலை திறப்பதற்கும் திட்டமிட்டு இருக்கிறது. அதே போன்று தவெக எடுக்கக்கூடிய அந்த செயல்பாடுகளை முடக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பல்வேறு செயல்பாடுகளும் திமுக எடுக்கும் என்றும் தற்பொழுது அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர்.